மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது என்னன்னா வந்து இயக்குனர் மணிரத்னத்தினுடைய புதிய படத்தினுடைய விஷயத்துல அவர் கதை சொல்லியும் கதை சொல்வதற்கு அழைத்தும் நடிகை சாய் பல்லவி போக மறுத்துட்டாரு. ஆனால் கதையை வந்து வேற ஒரு இடத்துல கேட்டு இந்த கதை எனக்கு பிடிக்கல, இந்த கதையில வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கான ஸ்கோப் இல்லை, நீங்க என்ன வேணா சம்பளம் கொடுங்க, ஆனால் எனக்கான ஸ்கோப் இல்லாத கதையில நடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அந்த கதையில நடிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் நமக்கு வந்தோடனே அந்த தகவலை ஒரு வீடியோவாக நம்ம போட்டிருந்தோம். முந்தைய பதிவில் அந்த வீடியோ இருக்கு, நீங்கள் பார்த்தா தெரியும். ஆனால் அந்த அந்த கதை வந்து சிம்புக்காக தயார் பண்ணப்பட்ட கதை. அந்த கதையை தான் புதுமுக இளம் இயக்குனர் இளம் நடிகர்களை வச்சுட்டு பண்ணலாமான்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு. யாரும் அவர் நடிக்க தயாராக இல்லை. கடைசியில் அந்த கதையை கொண்டு போய் வந்து சிவகா நம்ம இவர்கிட்ட சொல்றாரு, நம்ம விஜய் சேதுபதி கிட்ட. அவர் அந்த கதையை கேட்டு ஓகே பண்றாரு. ஓகே பண்ணி அவர் இப்போ தயாராயிட்டாரு. அவருக்கு அந்த கதையில அவரோடு சேர்ந்து நடிக்க ஜோடின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. நிச்சயமா இது வந்து ஜோடியா இருக்க வாய்ப்பு இல்லை. ஜோடியா இருக்கிற கதையாக இருந்திருந்தால் நிச்சயமாக சாய் பல்லவி வந்து ஆஹ் அந்த கதையை கேட்டவுடனே இதுல எனக்கு ஸ்கோப் இல்லைன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஈக்குவலா இருக்கிற க கதாபாத்திரங்களுடைய விஷயங்கள் இருக்குல்ல, அந்த அடிப்படையில சாய் பல்லவிக்கு அதுக்காக அந்த கதையை இல்லை வேணான்னு சொல்லிட்டு போற மறுபடியும் ட்ரை பண்றாங்க. விஜய் சேதுபதி ஒத்துக்கிட்டாரு, அந்த கதை ஓகே, அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஹீரோயினாக ஸ்கோப் நடிக்க தெரிஞ்ச ஒரு நடிகை வேணும், அழகா இருந்தா மட்டும் போதாது, நடிக்க தெரியணும் அப்படின்னு உடனே மணிரத்னத்தை மறுபடியும் திருப்பி எல்லாரும் உதவியாளர்கள் அவருடைய எல்லாருமே இல்லை சார் சாய் பல்லவி மறுபடியும் நம்ம ட்ரை பண்ணுவோம், அவங்க எதிர்பார்க்குற விஷயம் இதுதான் சார், இதுதான் அவங்களுடைய சில விஷயங்கள், இதை நம்ம கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா நமக்கு வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க, ஸோ நம்ம வந்து இதை நான் அவங்களுக்காக சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு யாருக்குமே கதை சொல்லாதவர், யாருக்குமே கதையை மாற்றாதவர், யாருக்காகவும் அப்படி வந்து இறங்கி வராத மணிரத்னம் சாய் பல்லவிக்காக கதையே மாத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பாருங்களேன் எப்படி இருக்குல்ல. ஆக தன் தனக்கான அந்த அந்த கெரியர்ல தனக்கு அந்த கதையில தன்னுடைய கதாபாத்திரத்தினுடைய தேர்வு எவ்வளவு முக்கியம், இது இப்படி இருந்தாதான் முடியும், இல்லைன்னா முடியாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா சாய் பல்லவி இருந்ததுனால மணிரத்னம் தன்னுடைய கதையில சாய் பல்லவிக்காக பல காட்சிகளை மாத்திருக்காரு அப்படின்னு சொல்ற வரக்கூடிய தகவல் வந்து உண்மையிலேயே சாய் பல்லவியினுடைய கெரியர்ல அவங்களுடைய நடிப்புக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த வைராக்கியத்துக்கு கிடைச்சிருக்கிற வெற்றியா தான் பார்க்கப்படுது. விரைவில் அதற்கான அறிவிப்பு வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப வந்து இது எல்லாமே செட் ஆனாலும் உடனடியாக அவங்க வந்து ஷூட்டிங் போக இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து விஜய் சேதுபதி இன்னொரு படங்கள் போயிட்டு இருக்கு, சாய் பல்லவி இன்னொரு படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வரும்போது நிச்சயமாக அடுத்த ஆண்டு தொடக்கத்துல தை மாசத்துல தான் அதற்கான அறிவிப்பு வரும். இப்போ வருகிற புதிய ஆண்டுல வந்து பரபரப்பான பல விஷயங்கள் தொடங்க போகுது, எல்லாம் ஏகப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. அந்த வகையில கதைக்காக வந்து கதாநாயகியை தேடுகிற காலம் போய் கதாநாயகிக்காக கதையை மாத்துறாங்க. ஹீரோவுக்கு தான் பெரும்பாலும் மாற்றுவாங்க. ஹீரோ வந்து அதை வேணும் இது வேணும், எனக்கு வந்து ஹீரோயிசம் இருக்கணும், கம்மியா இருக்கு ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லும்போது அதற்காக நிறைய கதைகளை இயக்குநர்கள் மாற்றுவாங்க. அதுவும் மணிரத்னம் மாதிரி பெரிய, நான் மிகப்பெரிய ஜாம்பவான் இயக்குனர் சொல்ற அந்த இயக்குநர்கள்லாம் எந்த காலத்திலும் இப்படிலாம் இறங்கி வந்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு காலப்போக்குல எல்லாரும் மாற வேண்டிய கட்டாயத்துக்கு நாமளும் இருக்கிறோன்றதுனால தான் இந்த கதையில அவர் மாத்திருக்காருன்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய விஷயமாக இன்னைக்கு கோடம்பாக்கம் முழுக்க பரபரப்பாக பேசப்படுகிற விஷயமா இருக்கு. இதோடு சேர்ந்து வந்து நம்ம வெங்கட் பிரபு இருக்கார்ல, வெங்கட் பிரபு இப்ப அடுத்து சிவகார்த்திகேயனோட இணைகிற அந்த படத்திற்காக அவரை கூப்பிட்டுக்கிட்டு அமெரிக்கா போயிருக்காரு. ஏன் அமெரிக்கா போனார் அப்படின்னா, சயின்ஸ் ஃபிக்ஷன் படமா அவர் வந்து வெங்கட் பிரபு பிளான் பண்ணியிருக்காரு. அந்த அடிப்படையில சில சோதனைகள், சில ப பயிற்சி விஷயங்கள், சில பல பல விஷயங்களை செய்வதற்காக சிவகார்த்திகேயனை கூப்பிட்டுக்கிட்டு அமெரிக்காவுக்கு பயணப்பட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த மாதிரி வந்து விஜயை கூப்பிட்டு அமெரிக்கா பயணப்பட்டார். அந்த இந்த படத்துல ஏஜிஎஸ் ஒரு படம் பண்ணாங்க இல்லையா, அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த கோட் படத்துக்காக அவர் அங்க போயிருந்தாரு. பல நிறைய விஷயங்களை அவர் வந்து அங்க செஞ்சிருந்தாரு. அதை படத்திலேயே பார்த்துருப்பீங்க. அந்த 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 காட்சிகள்லாம் அவ்வளோ மோசமா இருந்துச்சு, ரசிக்கவே முடியல. இந்த சின்ன பையன் மாதிரி விஜய காமிச்ச விஷயங்கள்லாம் பெருசா எடுப்படலை, செல்ஃப் எடுக்கல. ஆனா இப்ப சிவகார்த்திகேயன் கூட்டு மறுபடியும் அதே மாதிரி நான் சயின்ஸ் ஃபிக்ஷன்ல ஒரு விஷயம் பண்ண போறேன்னு சொல்லி அங்க போயிருக்காரு. என்ன பண்ண போறாரு, என்ன கூத்தாக போகுதுன்னு தெரியல. ஹீரோக்கள் எப்படி இது ஒரு விஷயம் செட் ஆகாத ஒரு விஷயத்தை எப்படி ஒத்துக்கிறாங்கன்னா, ஹீரோக்களுக்கே இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எந்த சிவகார்த்திகேயன் சொல்லல, யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட வந்து டிப்பிக்கலா ஒரே மாதிரி போறீங்க சார், நீங்க இதுல உங்களுக்கு சேஞ்ச் வேணும், ஒரு வேரியேஷன் வேணும், ஆடியன்ஸ் கிட்ட புதுசா நீங்க ட்ரை பண்ணணும் சார், அப்ப இப்படி மாத்தலாம் அப்படி மாத்தலாம்னு சில விஷயம் சொல்லும் போது அவங்களுக்கு புதுசா தெரியும், பரவாயில்லையே அப்ப இது நல்லா இருக்கு, அப்ப இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி அவர்கள் அதை ஓகே சொல்ற நேரத்துல ஹீரோ இயக்குநர்கள் அவங்களை கரெக்டா கரெக்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. இப்போ வெங்கட் பிரபு அப்படிதான், சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், இதுல உங்களை நாங்கள் எப்படி மாத்தி காமிக்க போறோம், அப்படி பண்ண போறோம், சூப்பர் ஹீரோவை காட்ட போறோம், ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அதை நம்பி அவரும் அமெரிக்கா போயிருக்காரு. போயிட்டு வந்த பிறகுதான் அந்த படம் என்ன, படத்தினுடைய எப்போ அனௌன்ஸ்மெண்ட்டு, ப்ராப்பராக எப்போ தொடங்க போகுது, பல்வேறு விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வரும். இப்போதைக்கு மாற்றத்தை தேடி அங்கே போயிருக்காரு. ஆனால் அவர் ஆக்சுவலாக இங்கே கெரியர் நல்லா தான் இருக்கு. யாருக்கு? சிவகார்த்திகேயனுக்கு நல்லா தான் இருக்கு. வேறு எந்த விதத்திலும் பெருசாக மாற்றம் பண்ணின்னு நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயல்பான கதைகள் நடிச்சாலே மக்கள் ஏற்றுக்க தான் தயாராக இருக்காங்க. ஆனால் எக்ஸ்பெரிமெண்டல் வந்து நல்ல விஷயம்தான், தப்பு கிடையாது. எனிவே அமெரிக்காவிலிருந்து திரும்பின பிறகு அவருக்கு என்ன வரும், ஏன்னா அதுக்கு இடையிலேயே வந்து இப்போ பராசக்தி வந்து அப்படியே தகிக்குது, தியேட்டர் பூரா பராசக்தியாக காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் வருது, ஜனநாயகனுக்கு வந்து போட்டியாக தான் பராசக்தி வருதுன்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அஞ்சு ஆறு நாள் கேப் இருக்கு. ஆனால் பராசக்தி வைப்ரேஷன் வந்த முதல் நாள் முதல் படம் அந்த பழைய பராசக்தி அந்த பேர்லேயே அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் இருந்துச்சு. நடிகர் திலகத்தை அடையாளம் காட்டின படம் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு பெரிய மவுஸ் இருக்கு. அதை விட இந்த பராசக்தி கதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கதை.
திராவிட இயக்கத்தினுடைய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு அப்படின்றாங்க. பார்க்கலாம் என்ன கதையை வந்து பராசக்தியில சொல்ல போறாங்க, சொல்லியிருக்காங்க. இயக்குனர் வந்து ஏற்கனவே பல பரபரப்பான படங்களை இயக்கியவர். இந்த இதுல என்ன சொல்ல போறாரு அப்படின்றது தெரியல. எனிவே, ஸோ இப்போ கோடம்பாக்கத்துல இதுதான் ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. வேற ஏதாவது புதிய தகவல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆனா ஆக்சுவலா ஒன்னே ஒண்ணுங்க, முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க டைட்டில் பார்த்துருப்பீங்க தம்ப்நெயில்ல. என்னங்க தம்ப்நெயில்ல வந்து ஆஹ், சிம்பு கதை rajini விஜய் சேதுபதினு போட்டிருந்தீங்க. அப்ப rajinikanth குறித்து ஒண்ணுமே சொல்லலையே, நீங்க பாட்டு வணக்கம் சொல்லி கிளம்பிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, வணக்கம் சொல்லிட்டு கிளம்புனாலும் ரஜினிகாந்தோட விஷயத்தை சொல்லாம கிளம்ப மாட்டேன் நான். அதனாலதான் எதுக்காக அதை நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா தம்ப்நெயில்ல ஆக்சுவலா இப்ப ரஜினிகாந்துக்காக வந்து ராம்குமார் பண்ணியிருக்கிற கதையும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது சிம்புக்காக தயார் பண்ணப்பட்ட கதை தான். சிம்பு கதையில தான் இப்போ rajinikanth நடிக்க போறாரு. ஆனால் ரஜினிகாந்துக்காக பல்வேறு விஷயங்களை அதை மாடிஃபை பண்ணியிருக்காரு ராம்குமார். அதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இந்த மாதத்திலே வரப்போகுது. இன்னும் நம்ம இப்ப ஆறாம் தேதியில இருக்கோம், இன்னும் ஒரு ஒரு வாரத்துல அந்த அறிவிப்பும் வந்துடும். சிம்புக்காக தயார் பண்ணப்பட்ட கதை, அதுல ரெண்டு இயக்குனர்கள், ஒருத்தர் வந்து நம்ம மணிரத்னம், இன்னொருத்தர் வந்து ராம்குமார். ரெண்டு இயக்குனர்கள், ரெண்டு ஹீரோக்கள். ஆனா கதை என்னமோ ஒரு ஹீரோ பண்ண கதை. பட் சினிமாவில் எது எப்ப யாருக்கு எப்படி மாறும் அப்படின்றத கணிக்கவே முடியாது. அது மாதிரி வெற்றியும் அப்படிதான். பார்த்துக்கிட்டு இருக்கிற மா நீங்க வந்து யாரை எந்த இடத்துல எப்ப உயர்த்தி வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்றது யாராலும் கணிக்க முடியாது. ஸோ எனிவே, நம்ம வேறொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.